Hi everybody, முள்ளும் மலரும் படம் ஃபிளாப் தான். ஜான் மகேந்திரனின் அதிரடி வீடியோவால் அதிர்ச்சியான தலைவரின் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. மகேந்திரன் அவர்கள் நமது தலைவரை வைத்து முள்ளும் மலரும் படத்தை எடுத்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த படம் பாத்தீங்கன்னா மாபெரும் வெற்றி அப்படின்னு நம்ம இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த படம் தோல்வி படம், அதாவது ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த படம் வந்த ஒரு சில நாட்கள்ல டிக்ளேர் பண்ணிட்டாங்களாம். அது யாருக்காவது தெரியுமா? இப்போ அந்த தகவலை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா மகேந்திரன் அவருடைய மகன் ஜான் மகேந்திரன் டைரக்டர் அவர்கள் இப்போ அதிரடியா இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, முள்ளும் மலரும் படம் வந்த புதுசுல ஒரு சில நாட்கள்ல இந்த படம் ஃபிளாப் அப்படின்னு அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம superstar_rajinikanth அவர்கள் நம்மளை வச்சு படம் எடுத்தவர், அவரை ஃபிளாப் ஆயிடுச்சு, மனம் நொந்துருவாரு அப்படின்னு டெய்லியும் தலைவர் மகேந்திரன் அவர்கள் வீட்டுக்கு போவாராம். எப்படின்னா அங்க போக்குள்ளேயே அவர் ஒரு பைக் வச்சிருப்பாராம் தலைவர். அங்க போனோடனே அந்த லைட்டை அப்படி நிறுத்தி நிறுத்தி போடுவாராம். அப்ப மகேந்திரன் அவர்கள் சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கூட அவங்க ரெண்டு பேரும் போவாங்களாம். போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க மிட் நைட்ல வந்து தலைவர் ட்ராப் பண்ணுவாராம். அப்புறம் ஆழ்வார்பேட்டையில ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதான், அங்க போயிட்டு காலையில அர்ச்சனை பண்ணி தாமரை பூவை எடுத்துன்னு வந்து அங்க கொடுப்பாராம் அவர்கிட்ட. ஏன்னா அவரு மனம் நொந்துடக்கூடாது, அவருடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இது போல வந்து டெய்லியும் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள போயிட்டு அந்த படத்தை வெற்றி படமா மாற்றி இருக்காங்க. அதுதாங்க இப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த படம் ஏன் அப்போ ஆடியன்ஸுக்கு டிஸப்பாயிண்டா ஆச்சு அப்படின்னாக்கா, தலைவர் ரொம்ப ஸ்டைலாகவும் அப்படி துடுப்பாகவும் அப்படி இப்படின்னு இருந்த மனுஷனை அவருக்கு கையை வெட்டி அவர் மேல துண்டை போட்டு அப்படியே ஒரு கேரக்டர் பார்க்கக்குள்ள அவங்க டிஸ்பாயிண்ட் ஆயிட்டாங்க. ஆனா ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு அது ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அப்போ அந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மாபெரும் வெற்றி படமா அறிவிக்கப்பட்டது. இதுதாங்க உண்மை. அதுக்கப்புறம் இன்னொரு உண்மையும் அவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருமே வந்து முள்ளும் மலரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாச மலருக்கு அப்புறம் இது முள்ளும் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்திய படம் அப்படின்னு நம்ம கொண்டாடணும். இப்போ வரைக்கும் அதுதான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா மகேந்திரனுடைய பார்வையில அப்படி ஒன்றும் கிடையாதான். அவர் என்னன்னா காளி என்ற ஒரு கேரக்டரை டாமினேட் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதாவது கெத்து, இந்த படம் முழுவதும் பாத்தீங்கன்னா கெத்து. என்னதான் அவனுக்கு துன்பம் வந்தாலும் அந்த கெத்தை விடல, விடமாட்டான் காளி அப்படின்னு. அதாவது ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட பொழைச்சுக்குவான் இந்த காளி, கெட்ட பையன் சார் அப்படின்னு சொல்ற டயலாக்கா இருக்கட்டும். அவளுடைய தங்கச்சி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு திரும்பி வந்து அண்ணான்னு கட்டி பிடிக்குள்ள, இப்ப என்னடா பண்ணுவீங்க, இப்ப எங்கடா வச்சுப்பீங்க அந்த மூஞ்ச அப்படின்னு கேக்குற அந்த காளியா இருக்கட்டும். ஆனா பாசமலரா இருந்தா பாருங்க, அதாவது நல்ல பெஸ்ட் மாப்பிள்ளைய கொடுக்கணும் தான். ஆனா இந்த கெத்து காட்டணும், அந்த கெத்து வராது அப்படிங்கிற அந்த காளி, அதாவது வெண்ணிடாரி மூர்த்தி அவரு ஒரு சாதாரண ஒரு ஃபோர்ஜரி, அந்த ஃபோர்ஜரி கிட்ட தன்னுடைய தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாரு. அப்போ இது அந்த ஒரு கேரக்டரே கிடையாது. பாசமலர் வேற, இது முள்ளும் மலரும் வேற. முள்ளும் மலர் என்னது ஒரு காளியுடைய டாமினேட் பண்ணதுதான் இந்த படம். ஆனா மக்கள் மட்டும் இல்ல, பெரிய பெரிய இயக்குனர்களும் பாத்தீங்கன்னா அது அண்ணன் தங்கை பாசமாதான் அவங்க பார்த்தாங்களோ ஒழிய மகேந்திரன் அவர்கள் எடுத்ததே அவங்க யாருமே பார்க்கல. அது மகேந்திரனுக்கு மட்டும்தான் தெரியும். இது எப்படி தெரிய வந்தது அப்படின்னாக்கா, பாசமலருக்கும் முள்ளு மலருக்கும் அது அண்ணன் தங்கை பாசத்துக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படின்றதுக்காக அதுக்கு தீர்ப்பு சொல்றதுக்காக இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ஃபோன்ல பேசியிருக்காரு. அப்போ ஜான் மகேந்திரன் அங்க இருக்காராம். அப்போ அவர் சொல்றாரா, உங்க தலைப்பே தப்புங்க, இதுக்கு நான் எப்படிங்க சீஃப் கெஸ்டா வர முடியும்? அதாவது நான் இந்த படத்தை எப்படி எடுத்தேன்னா காளி என்ற ஒரு கேரக்டரை டாமினேட் பண்ணி தான் எடுத்தேன், இது சத்தியமா அண்ணன் தங்கை பாசமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாராம். இது 5 வருஷத்துக்கு முன்னாடியா அவருக்கே தெரியுமா, ஜான் மகேந்திரன் அவர்கள் அந்த பேட்டியில சொல்றாரு. உண்மையிலுமே இந்த படம் மாபெரும் வெற்றி படமா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அண்ணன் தங்கை பாசமா தான் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு தகவலை ஜான் மகேந்திரன் அவர்கள் சொல்லக்குள்ள வியப்பா தான் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.